பெண் காகம் அவ்வளவு அழகாக இருக்கும். அவள் அழகில் மயங்காத ஆண்களே இல்லை. இங்கேயும் ஒருவன் அவள் அழகில் மயங்குகிறான். தன் காதலை தன் பெற்றோரிடம் சொல்லி இருவருக்கும் இங்கே திருமணம் நடைபெறுகிறது. ஆயிரம் கனவுகளுடன் அவன் திருமண வாழ்க்கையில் இங்கே நுழைகிறான். அவ்வளவு ஆனந்தம் அவனுக்கு. ஆனால் நாம் இவ்வளவு அழகாக இருக்கிறோமே, இவனை திருமணம் செய்து கொண்டோமே என்ற எண்ணத்தில் அந்த ஆண் காகத்தை அந்த பெண் காகம் மதிப்பதே இல்லை. தனிமை அவனை துரத்தியது. ஒரு சமயம் அவன் உடல்நிலை சரியில்லாமல் போகவே அவன் தனிமையில் இருந்தான். அவனை பார்த்துக்கொள்ள அந்த பெண் காகம் முன்வரவே இல்லை. ஆயிரம் காதல் அந்த பெண் காகத்திடம் இருந்தாலும் தன் தனிமையை அவனால் உணர முடிந்தது. தன் உயிரை மாய்த்து கொண்டான். இப்பொழுதுதான் அந்த பெண் காகத்திற்கு புரிந்தது, அழகு முக்கியம்தான், இருந்தபோதிலும் தனிமை மிகவும் கொடுமையானது என்று அந்த பெண் காகத்திற்கு புரிந்தது.